ரோகிணியோட உண்மையான முகம் என்ன அப்படின்றது எல்லாருக்கும் தெரிய வரணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ரோகிணி தனக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு பொய்யை மறைச்சு வச்சிருக்காங்க. இது என்னைக்கா இருந்தாலும் வெளியே வரும் அப்படின்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால இருக்கிற வரைக்கும் எல்லாருக்கும் பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுல நம்ம ரோகிணி பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக எல்லா விஷயத்தையும் பிளான் போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரமே ரோகிணி மாட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ முத்து வீட்டுக்கு வந்து நடந்த விஷயத்த சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அதாவது தினேஷ் யாரு, அவன் எதற்காக வந்து லெட்டர் கொடுத்தான் அப்படின்ற மாதிரி எல்லா உண்மையும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதாவது தினேஷுக்கும் எனக்கும் தான் பிரச்சனை, அவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா எதற்காக இவனுக்கு லெட்ரு, அதாவது மனோஜுக்கு லெட்ரு கொடுத்தான் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியலை. ஆனால் பிரச்சனை எனக்கும் அவனுக்கும் தான். ஏற்கனவே ஒரு முறை நான் அவனை பார்த்துருக்கிறேன். அப்போ என்ன பண்ணேன் அப்படின்னா அடி வாங்கியிருக்கான் என்கிட்ட. அது போக இன்னொரு முறையும் நான் வந்து இந்த மாதிரி ஒரு பாட்டி இடிச்சுட்டு போகும்போது அப்போயும் நான் பிடிச்சி போலீஸ்கிட்ட கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல, அப்போ தான் ரோகிணிக்கு ஒரு விஷயம் புரிய வருது. அது என்ன அப்படின்னா, சிட்டி இதுக்கு முன்னாடி ரோகிணி கிட்ட என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, தினேஷை நான் வந்து ஜெயிலுக்கு அனுப்பிட்டேன், அவனை வந்து நான் ஒரு கேஸ் போட்டு உள்ளே தள்ளிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். ஆனால் ரோகிணிக்கு இப்போ தான் உண்மை தெரிய வருது. என்ன அப்படின்னா, இந்த விஷயத்தை பண்ணது முத்து தான் அப்படின்ற உண்மையை அவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இதுக்கப்புறம் ரோகிணி என்ன பண்ண போகிறாங்க? ஏன்னா ரோகிணி இதுக்கப்புறம் பண்ண வேண்டிய ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணணும். எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் ரோகிணி மாட்டிக்கிடுவாங்க அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணணும் அப்படின்றதுல ரோகிணி ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அப்போ நார்மலாக ஒரு டாக் வருது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் முத்துவாக தான் இருக்கும், என்ன பிரச்சனை நடந்தாலும் முத்துவாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி விஜயா சொல்ல, அதற்கு மனோஜ் இருந்துக்கிட்டு ஆமாம்மா நீங்கள் சொல்கிறது சரிதான், என்ன ஒரு பிரச்சனை நடந்தாலும் அதற்கு யார் காரணமாக இருப்பா அப்படின்னா இவன் தான் காரணமாக இருப்பான், எனக்கு நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் பின்னாடி இவன் தான் இருப்பான், தெரிஞ்சோ தெரியாமலோ இவனை சுற்றி தான் எனக்கு பிரச்சனையெல்லாம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ முத்து இருந்துக்கிட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பார், அவனுக்கும் எனக்கும் தான் பிரச்சனை, அவன் எதற்காக உன்னையோ அல்லது உன் குடும்பத்தையோ மிரட்டுறான் அப்படின்றது எனக்கு தெரியல, ஒருவேளை என் கூட பிரச்சனை அப்படின்னா அவன் என்ன தான் பழி வாங்கணும்னு நினைக்கணும், என் கூட தான் மோதணும்னு நினைக்கணும், அதுதான் சரியா இருக்கும். ஆனால் எதற்காக அவன் வந்து ஒன்றை பழி வாங்குறான், எனக்கு அதுல ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்ல, ரோகிணி நடக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க என்ன பேசிக்கிறாங்க அப்படின்றத அவங்க ரொம்ப கவனமாக கவனிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த விஷயத்துல அவங்களும் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்றதுனால அவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கிறாங்க. எங்கேயாவது ஒரு சின்ன தப்பு நடந்தாலும் அவங்க மாட்டிக்கிடுவாங்க அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் அவங்க பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம எங்கேயுமே ஒரு சின்ன விஷயத்தை கூட பேசிடக்கூடாது அப்படின்றதுல நம்ம ரோஹிணி ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அதனால எங்கேயுமே மாட்டிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப அலர்ட்டாக இருக்கிறாங்க. அப்போ முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நடக்கிற பிரச்சனைக்கு காரணம் நானா இல்லை நீயா இல்லை உன்னோட மனைவியா அப்படின்னு சொல்லி தெரியல, ஆனால் என்னைக்கா இருந்தாலும் நான் உண்மையை கண்டுபிடிப்பேன், உண்மையை கண்டுபிடிக்கும் போது அவனுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதாவது யாருக்கு அப்படின்னா நம்ம தினேஷ்க்கு தான். தினேஷ் எதற்காக மிரட்டினா அப்படின்ற உண்மை கூடிய சீக்கிரம் வெளியே வரதான் போகுது. என்னோட பசங்கிட்ட நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன், அவன் எங்கேயாவது ஒரு இடத்துல அவனை பார்த்தாங்கன்னா போதும் அவனை அப்படியே லாக் பண்ணிடுவாங்க, அதோட அவனோட ஆட்டமே முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்ல, ரோஹிணிக்கு அங்கே உடுக்கடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ரோஹிணிக்கு ஒரு பயம் இருக்குது, எங்க முத்து வந்து கண்டுபிடிச்சிருவானோ உண்மையை அப்படின்ற ஒரு பயம் இருக்குது.
அப்போது இவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்கும்போது ரோஹிணி வந்து முத்துக்கிட்ட வந்து நிற்கும்போது முத்து ஒரு விஷயத்த சொல்கிறாரு. ஏன் உனக்கு அவனுக்கு எதுவும் சம்மந்தமா, நீ எங்கேயாவது அவனை பார்த்துருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ரொம்ப நேக்கா ரோஹிணி வந்து இல்லை இல்லைப்பா எனக்கு அவனுக்கு சம்மந்தமே கிடையாது, நான் அவனை இதுக்கு முன்னாடி பார்த்ததே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எஸ்கேப் ஆக தான் பார்க்குறாங்களே தவிர நின்று பேச மாட்டேங்கிறாங்க. அதனாலேயே முத்துக்கு சந்தேகம் வரும், இவன் ஏன் நின்று கூட பதில் சொல்ல மாட்டேங்கிறா அப்படின்ற ஒரு சந்தேகம் கண்டிப்பாக யாராக இருந்தாலும் வரும். அப்போ முத்துவுக்கு வந்து சொல்லவே வேணாம், நார்மலாக இருக்கிற எல்லாருக்குமே ரோஹிணி மேலே ஒரு சந்தேகம் இருக்கும்போது முத்துவுக்கு சந்தேகம் வரதுல எந்த ஒரு ஆச்சரியமும் கிடையாது. ஸோ அந்த மாதிரி தாங்க தன் வாயாலே தவளை கெடும் அப்படின்றது மாதிரி ரோஹிணி அவங்க வாயாலே கெட்டு போகிறாங்க, அவங்க வாயாலே மாட்டிக்க போகிறாங்க. அவங்க தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்றது வெளியிருந்து யாரும் சொல்லி தெரியணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. கூடிய சீக்கிரமே அவங்களே மாட்டிக்க போகிறாங்க. அவங்களோட ஒவ்வொரு நடவடிக்கையும் அப்படி தான் இருக்குது. ஏன் அப்படின்னா அவங்க வந்து தப்பு பண்ணுறாங்க, அதை வந்து அவங்க மறுக்க இல்லை, அதை மாற்றி பேச இல்லை. அவங்க தப்பு பண்ணுறாங்க அப்படின்றத விட அவங்க வந்து பிரச்சனை ஏற்படுத்துகிறாங்க. அவங்கள சுற்றி இருக்கிற பிரச்சனை யாரும் கவனிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம முத்து மீனா இவங்க மேலே ஒரு அபாண்டமான பழி, ஒரு அபாண்டமான பிரச்சனை, பொய்யான விஷயங்கள் இப்படி சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா ரோகிணி பண்ணுறது ரொம்பவே ஒரு கேவலமான ஒரு வேலையாக இருக்குது. ஏன் தனக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக யார் எக்கேடு கெட்டு போனாலும் பிரச்சனையே கிடையாது அப்படின்றதுல ரோகிணி ரொம்ப தெளிவாக பக்காவாக ஸ்கெட்சு போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்க ரவி சுருதி அவங்க ரெண்டு பேரும் ஷாப்பிங் போயிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க போல இருக்கு. வர்ற வழியில் அப்படியே கட் பண்ணிங்கன்னா நம்ம நீத்துவை காட்டுறாங்க. நீத்துவோட கார் வந்து ரிப்பேராக இருக்குது. அப்போ அங்கே டிரைவர்கிட்ட கேட்குறாங்க என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது தெரில மேடம், மெக்கானிக்கை கூப்பிட்டு தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. உடனே இவங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஏதாவது கேப் புக் பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்குறாங்க. எந்த கேப்பும் வரல. ஸோ அப்படி இருக்கும்போது யார்கிட்டயா லிஃப்ட் கேட்டால் நம்ம மெயின் ரோட்டுக்கு போயிடலாம், அங்கே போய் நம்ம எப்படியாவது போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கை மறைக்கும் போது நம்ம ரவி அண்ட் சுருதி அவங்க வந்து நிற்கிறாங்க. அவங்க வந்து நிற்கும் போது லிஃப்ட் கேட்குறாங்க, ரவி ரவி இந்த மாதிரி நான் எமர்ஜென்சியாக ஒரு மீட்டிங்காக போகிறேன், வர்ற வழியில் என்னோட கார் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு, அது என்ன அப்படின்னு சொல்லி தெரியல, ஸோ அதனால் என்னை எப்படியாவது அங்கே இறக்கி விட முடியுமா அப்படின்ற மாதிரி ரவிட்ட கேட்க ரவி இருந்துக்கிட்டு என்ன பண்ண பாஸ் கேட்குறாங்க, அதை இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது இல்லையா, அவங்களும் ஓகே சொல்லிடுறாங்க. ஆனால் சுருதிக்கு பிடிக்கல. சுருதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரவி இதெல்லாம் வேண்டாம் ரவி, இது தேவையில்லாத வேலை, ட்ரிபிள்ஸ் போகிறது தப்பு, நமக்கு வந்து பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரி சுருதி சொல்கிறாங்க. சுருதி சொன்னாலும் அதை ரவி வந்து கேட்குற மாதிரி இல்லை, கொஞ்சம் பொறுத்துக்கோ, என்னோட பாஸ் தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களையும் ஏற்றிட்டு கிளம்பிட்டாரு. ஆனால் இங்கே எப்படி அவங்க வண்டியில் ஏறினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரவியை கொஞ்சம் தள்ளி உட்காருங்க ரவி அப்படின்னு சொல்லிட்டு சுருதியை கொஞ்சம் தள்ளி உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு கப்புன்னு பின்னாடி ஏறி உட்காந்துக்கிட்டாங்க. யாருமே இதை நினச்சி கூட பார்க்கல. ஸோ பைக்கில் போகும்போது சில விஷயங்கள் அவங்க டாக் பேசிக்கிட்டே போகிறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ரெண்டு பேரும் எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, அதற்கு சுருதி ரவி சொல்கிறாங்க ஷாப்பிங் போயிட்டு வரோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, ரைட் ரைட் உண்மையிலே கப்பிள்ஸ்னால் இப்படி தான் இருக்கணும், உங்களை மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் பேசுகிறாங்க. அவங்க மனசில் எந்த தப்பும் இருக்கிற மாதிரி இப்போ வரைக்கும் தெரியல. ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லியாக ரொம்பவே ஜாலியாக ஒரு நேச்சரான ஒரு லைஃப்பில் தான் அவங்க இருக்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சிக்க முடியுது.
சுருதிக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க மேலே பெருசாக கோபமோ வருத்தமோ ஒருவேளை இவங்க ரவி ஆட்டையை போட்டுருவாங்க அப்படின்ற ஒரு எண்ணமோ இல்லை. சுருதியும் பார்த்தீங்கன்னா காமனாக நேச்சராக தான் பழகுறாங்க. ஆனால் அது அவங்களோட அம்மாவுக்கு மட்டும்தான் தப்பாக தெரிஞ்சிருக்குது அப்படின்றதுனால தான் அவங்க வந்து சில விஷயங்களை நம்ம சுருதிட்ட போட்டு கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ வரைக்கும் இது தாங்க போய்கிட்டு இருக்கு. நம்ம சுருதி அண்டு ரவி நேத்து இவங்கெல்லாம் வண்டியில் போய்கிட்டு இருக்கும்போது போலீஸ்காரங்க நிப்பாட்டுறாங்க. என்னங்க எங்களை பார்த்தா எப்படி தெரியுது, சட்டத்தெல்லாம் மதிக்க மாட்டீங்களா, என்ன நீங்கள் ட்ரிபிள்ஸ் போய்கிட்டு இருக்கீங்க, மூணு பேரை பார்த்தா படித்த ஆள் மாதிரி தான் தெரியுது, எதற்காக நீங்கள் இப்படி போகிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது சார் சார் என்னோட தப்பு தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று சொல்கிறாங்க. நான் அவசரமாக ஒரு வேலையாக போய்கிட்டு இருந்தேன், அதனால் நான் வந்து லிஃப்ட் கேட்டு தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போது அவங்க வந்து அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, ஃபைன் கட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃபைனெல்லாம் கேட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ரவி சுருதி அவங்கள பைக்கில் இருக்கும்போது நேத்துவை காணும், எங்கடா இவங்களை காணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த போலீஸ்கார் இருக்கார் இல்லையா, இவங்களை பிடிச்சாங்க இல்லையா, அந்த போலீஸ்கார் வண்டியில் ஏறி நாங்கள் கொண்டு போய் விட்டுருங்க சார், இதுக்கப்புறம் நான் அவங்க கூட போக முடியாது, ஏன்னா மறுபடியும் நீங்கள் ஃபைன் போடுவீங்க, ட்ரிபிள்ஸ் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதனால என்ன பண்ணுங்க அப்படின்னா நீங்களே எனக்கு லிஃப்ட் கொடுத்துருங்க, நாங்கள் போய் இறக்கி விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ ரவி அண்ட் சுருதி பார்க்குறாங்க. அப்போ சுருதி கேட்குறாங்க, என்னடா உன் பாஸ் எப்படி இருக்கிறாங்க, யாருன்னு கூட தெரியாமல் ஏறி போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது காவல்துறை உங்கள் நண்பன் அப்படின்னு சொல்லி அவங்க தானே சொல்கிறாங்க, நண்பன் வண்டியில் தானே ஏறி போயிருக்காங்க, விடு சுருதி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே பேசிக்கிட்டே போகிறாங்க. அப்போது சுருதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டே இவங்களை நான் என்னமோ நினச்சேன், ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்பவே ஃபன்னாக ஒரு சின்ன பிள்ளை மாதிரி தான்டா இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ரவிட்ட நம்ம சுருதி சொல்கிறாங்க. ரவி அதற்கு ஆமா சுருதி, அவங்களோட கேரக்டர் அப்படி தான் இருக்குது, சின்ன பிள்ளை மாதிரி தான் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இவங்களோட போர்ஷன் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரவி, மனோஜ், முத்து இவங்க மூணு பேரும் மாடியில் மீட் பண்ணிக்கிறாங்க. மாடியில் எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா கொலு வைக்க போகிறோம் அப்படின்னு முடிவெடுத்தாச்சு. பட் ஆள் ஆளுக்கு என்ன ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும், ஏன்னா எல்லா விஷயத்தையும் மீனாவே பண்ண முடியாது, எல்லாரும் சில விஷயங்கள் சில உதவிகள் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி முத்து சொல்கிறாரு. அதற்கு நம்ம ரவி ஒத்துக்கிறாரு. ஓகே கண்டிப்பாக நீ சொல்கிறது சரிதான், அவங்களும் பாவம் தானே, அவங்களும் கஷ்டப்பட்டு எவ்வளோ விஷயங்கள் தான் செய்வாங்க, நம்ம எல்லாரும் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ரவி ஒத்துக்கிட்டாரு. ஆனால் மனோஜ் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. அதெல்லாம் முடியாது, அப்படிலாம் என்னால் பண்ண முடியாது, நான் வந்து எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நான் ஒரு பிஸ்னஸ் மேன், என்ன போய் நீங்கள் வேலை செய்ய சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல முத்து கடுப்பாயிடுறாரு. இங்கே பார், எல்லாரும் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தாச்சு, நீ என்ன பண்ண போற அப்படின்ற மாதிரி கேட்க, நான் யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்கிறாரு. அப்போ முத்து வந்து நம்ம ரவியை பார்த்து கேட்குறாரு, ரவி நீ என்ன ரவி பண்ண போற அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இங்கே பார், என்னோட ஒர்க் வந்து குக்கிங் தான், நான் குக்கிங் எடுத்துக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் அண்ணி வந்து ஏற்கனவே மீனா நிறையா லிஸ்ட்டு போடுறாங்க இல்லையா, அவங்க கூட சேர்ந்து நான் குக்கிங்கில் ஜாயின் பண்ணிக்கிறேன், அதை பற்றி நான் எந்த கவலையும் கிடையாது, குக்கிங்க்கு நான் உங்களுக்கு ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ முத்து என்ன முடிவெடுத்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே இங்கே வந்துட்டு போகிறாங்க இல்லையா, காரில் ஏறி காரில் கொண்டு போய் விடுற என்னோட டியூட்டியை நான் பார்த்துக்கிறேன், நான் வந்து எல்லாரையும் கூட்டு போய் விட்டுறேன் அப்படின்ற ஒர்க்கை நம்ம முத்து எடுத்துக்கிட்டாரு. ஆனால் மனோஜ் மட்டும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு, இல்லைடா என்னால வர முடியாது, ஏன் அப்படின்னா எனக்கு விஜயதசமி சேல்ஸ் எல்லாம் இருக்கும், ஸோ அதனால நீங்களே இந்த விஷயத்தை எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி நம்ம மனோஜ் சொல்ல, அப்போ முத்து ரவி ரெண்டு பேரும் டென்ஷன் ஆயிட்டாங்க. டே இங்கே பாரு, எல்லாரும் வீட்டுக்கு தான் வேலை பார்க்குறோம் சரியா, நீயும் வேலை பார்க்குற, அதற்காக நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீ வந்து வீட்டில் எந்த வேலையும் பார்க்க மாட்டேன் அப்படின்றது எந்த விதத்துலையும் நியாயம் கிடையாது. நீ கண்டிப்பாக வீட்டில் இந்த வேலையை தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. அதையும் மனோஜ் வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு. டேய் நீங்களாம் ஒரு காமன் பீப்புள்ரா, நீங்கள் சாதாரண ஒர்க் பண்ணுறீங்க, பட் நான் யார் தெரியுமா, I'm a business man அப்படின்ற மாதிரி சொல்ல இப்போ வந்து செம்ம டென்ஷன் ஆயிடுறாரு முத்து. இங்கே பார், மரியாதையாக பேசு, ஒழுங்கு மரியாதையாக இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன்னா கொன்றுவேன், இது நம்ம வீடு, ஒழுங்கு மரியாதையாக நீ என்ன வேலை பார்க்க போற அப்படின்றத சொல்லு அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல உடனே மனோஜ் இருந்துக்கிட்டு நான் எதுக்கு வேலை செய்யணும், எல்லா வேலையும் செய்யறதுக்கு தான் இங்கே மீனான்னு ஒருத்திங்க இருக்காங்களே, அவளே எல்லா வேலையும் செய்வா அப்படின்னு சொன்னோடனே பாருங்க முத்துக்கு வந்துச்சு பாருங்க ஒரு கோவம். ஏண்டா என் பொண்டாட்டியை பார்த்தா உனக்கு வேலைக்காரி மாதிரியாடா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு செம்ம டென்ஷன் ஆகிட்டு போட்டு அடிக்கிறதுக்காக துரத்துறாரு. மனோஜ் பார்த்தீங்கன்னா தப்பிச்சு பிழைச்சு ஓடுறாரு. அட பாவிடே ஆளவர்றா, தெரியாமல் சொல்லிட்டேன்டா, மன்னிச்சிடுறா அப்படின்னு சொல்லிட்டு தெரிச்சு ஓடுறாரு. அப்பையும் முத்து விடலையே, டேய் சண்டை போடாதீங்கடா, எதுக்குடா சண்டை போடுறீங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா இருங்கடா அப்படின்ற மாதிரி ரவி சொல்கிறாரு. மனோஜ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா நான் யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இப்போது பொண்டாட்டி பேச்சை யாரு கேட்குறது அப்படின்ற மாதிரி ஒரு டாக் வருது. அப்போ முத்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா நான் என்னோட பொண்டாட்டி பேச்சை கேட்பேன், ஆனால் இவனை மாதிரிலாம் கேட்க மாட்டேன்டா, இவன் யார் தெரியுமா, இவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா, இவன் ஒரு பயந்தாங்குழி அப்படின்ற மாதிரி மனோஜ் பற்றி சொல்ல அப்போ ரவி அண்ட் மனோஜ் இவங்க ரெண்டுமே இருந்துக்கிட்டு வாங்க மீனா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ முத்து இருந்துக்கிட்டு சொல்லு மீனா சொல்லு மீனா அப்படின்ற மாதிரி பதற மாதிரி ஒரு ஆக்டிங்கை போடுறாரு. அப்போ ரெண்டு பேரும் உடனே சொல்கிறாங்க, என்ன தான் நாட்டுக்கே ராஜாவாக இருந்தாலும் வீட்டுக்கு கூச்சாதாண்டா அப்படின்ற மாதிரி முத்துவுக்கு ஒரு லெசனை புரிய வைக்கிறாங்க. இங்கே பார், நான் பொண்டாட்டி பேச்சை கேட்பேன் தான், இல்லைன்னு சொல்லலை, ஆனால் நான் இவன் அளவுக்கெல்லாம் கேட்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு. இதை வந்து புரிஞ்சுக்கிறதே கிடையாதுங்க மனோஜ். மனோஜை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்காரு, நம்மக்கிட்ட எந்த ஒரு விஷயமும் வரக்கூடாது. ஏன்னா இப்படி வந்து வீட்டில் தாண்டா அந்த மாதிரி சம்பவம் நடக்குது, நீ ஏதாவது ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது நான் தான் பணம் கொடுத்துட்டேன்ல, நீங்கள் வேலையை பார்த்துக்கோங்க, என்னதுக்கு வேலையை வரீங்க அப்படின்னு சொல்லும்போது முத்துவுக்கு வந்தது பாருங்க ஒரு கோவம். அவர் வந்து நான் பெரிய ஏதோ கப்பல் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி, மற்ற எல்லாரும் ஒரு குப்பையில் இருக்கிற மாதிரி, இவர் தான் இந்த குடும்பத்தையே தாங்கி நிறுத்துகிற மாதிரி அவர் பண்ணுற அலப்பறையை பார்த்துக்கோங்களேன், சகிக்க முடியல, அப்படியெல்லாம் அலப்பறை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஐயோ தயவு செஞ்சு நீ என்னதான் பண்ண போற அப்படின்ற மாதிரி முத்து கேட்குற அளவுக்கு டென்ஷன் ஆகிட்டாருன்னா பாருங்களேன், அந்த அளவுக்கு இருக்குது நம்ம மனோஜோட நடிப்பெல்லாம். டேய் தயவு செஞ்சு ஒழுங்காக ஏதாவது வேலை பார்த்துடுறா அப்படின்ற மாதிரி ரவி கூட சொல்லிட்டாரு. அப்படி சொல்லியும் அவர் வந்து திருந்துற மாதிரி தெரியலை. அவர் வந்து திருந்தவும் போகிறது கிடையாது, வருந்தவும் போகிறது கிடையாது அப்படின்றது ரொம்ப நல்லா தெரியுது. சரி, இது ஒரு பக்கம் இருக்க. அப்புறம் மீனா உட்காந்து என்னடா எழுதலாம், என்னெல்லாம் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. எதற்காக அப்படின்னா ஒம்பது நாள் கொலு இருக்குது அப்படின்றதுனால வர்றவங்க எல்லாருக்கும் நைன் டேட்ஸ் எல்லாமே வெரைட்டியாக கொடுக்கணும், இன்றைக்கி செஞ்சது நாளைக்கு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான ஒரு லிஸ்ட்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்போ சுருதி வந்து பக்கத்தில் நிற்கிறாங்க. என்ன மீனா என்ன பண்ண போகிறீங்க, என்ன பண்ணுறதா பிளானில் இருக்கிறீங்க, என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பக்காவான ஒரு பிளானை போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலே இது நல்ல விஷயம் தான், ரெண்டு பேரும் ஜாயினாக ஒன்றா பண்ணுறது. மீனா வந்து லிஸ்ட் எல்லாத்தையும் சொல்கிறாங்க, இது பண்ண போகிறேன் இது பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சுருதிக்கு அந்த மெனுலாம் ரொம்ப பிடிச்சிருக்குது. மீனா உண்மையிலே சூப்பராக இருக்குது, எல்லாத்தையும் இப்போ எனக்கு சாப்பிட்டு பார்க்கணும் போல் இருக்குது அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போதே அங்கிட்டு பக்கம் ரோஹிணி வந்துட்டாங்க. ரோஹிணி வந்தால் ஏழ்றதா அப்படின்னு சொல்லி தெரியணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ரோஹிணி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என்ன இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியாக பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நோட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து தெரியுது, ஓகே இந்த ரெண்டு பேருக்கு இடையில எந்த பிரச்சனையும் இல்லை போல், ரெண்டு பேரும் ஜாலியாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, அப்புறம் எதுக்கு ஆக்டிங் முன்னாடி வந்து இவங்க ஆக்டிங் போடுறாங்க, ஸோ சம்திங் ராங், இது என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி ரோஹிணி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரோஹிணி எவ்வளோ பெரிய கிரிமினல் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஏதாவது ஒரு சின்ன விஷயம் கிடைச்சாலே போதும், அதை வச்சு இந்த விஷயத்தை எப்படி டெவலப் பண்ணலாம், இந்த பிரச்சனையை எப்படி ஊதி பெருசாக்கலாம், இது எப்படி பெரிய பிரச்சனையாக மாற்றலாம் அப்படின்றதுல அவங்க பக்காவாக கை தேர்ந்தவங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாதுங்க. அதுதான் உண்மையும் கூட. அவங்க வந்து ரெண்டு பேர்த்திட்ட எதுவுமே கேட்கல, பார்க்குறாங்க இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத முதல்ல கவனிக்கிறாங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறாங்க. ஓகே இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்ன மீனா என்ன சுருதி ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் ரெண்டு பேத்துக்கு இடையில பிரச்சனை அப்படின்னு தான் நான் கேள்விப்பட்டேன், ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் பேசுகிறத பார்த்தா உங்கள் ரெண்டு பேத்துக்கு இடையில எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரி தெரியுதே அப்படின்ற மாதிரி சொல்லும் போது தான் ரெண்டு பேரும் ஒரு விஷயத்தை ரியலைஸ் பண்ணுறாங்க. அவங்களையும் மறந்து அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு கான்செப்டையும் மறந்து ரெண்டு பேரும் ரொம்பவே சென்சிட்டிவாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை ரோகிணி நோட் பண்ணிட்டாங்க. நோட் பண்ணதுக்கப்புறம் பஞ்சாயத்து தான் இந்த விஷயத்தை எப்படியாவது விஜயா கிட்ட சொல்லணும் அப்படின்றது அவங்க மனசுக்கு தெரியும். ஆனால் இருந்தாலும் இவங்க நிஜமாவே சண்டை போட்டிருக்காங்களா இல்லையா அப்படின்றத அவங்க வந்து ஊர்ஜிதப்படுத்துகிறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம மீனாவை பார்த்து கேட்குறாங்க, என்ன மீனா என்ன பிளான் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ரெண்டு பேரும் மறுபடியும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்க சுருதி, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, நீங்கள் எப்பயும் போல் வாங்க, நான் உங்களுக்கு எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை மீனா அப்போலாம் முடியாது, நான் டப்பிங் முடிச்சுட்டு சீக்கிரம் வருவேன், எனக்கு வந்து நான் வந்த உடனே நான் டிஷ் கேட்பேன், எனக்கு வந்து நீங்கள் எடுத்து கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாருங்க சுருதி அந்த மாதிரிலாம் தர முடியாது, எல்லாரும் காமனாக இந்த வீட்டில் தானே இருக்கும், எல்லாருக்கும் கொடுக்குற நேரம் அதாவது பூஜை முடிச்சதுக்கப்புறம் தான் கொடுப்போம், அதே நேரத்தில் நீங்கள் வாங்கன்னா வாங்குங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இதே மாதிரி பூஜை எங்கள் வீட்லேயும் நடக்கும், நான் இப்போ என்ன பண்ணுவேன் தெரியுமா, யாருக்குமே தெரியாமல் எனக்கு என்ன தேவையோ நான் அதை எடுத்துக்கிடுவேன், அதே மாதிரியே நான் இங்கே எடுத்துக்கிறேன், நீங்கள் எனக்கு கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் எனக்கு கிடையாது, நான் உங்ககிட்டையும் கேட்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படிலாம் எடுக்கக்கூடாது, உங்களுக்கு தனியாக வேணா சொல்லுங்கள், நான் தனியாக கூட செஞ்சு தரேன், அதுக்காக இப்படி திருடுற வேலைலாம் வச்சுக்காதீங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு வாக்குவாதம், ஒரு சின்ன பஞ்சாயத்து போகுது. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் ரெண்டு பேரும் சண்டையில் தான் இருக்கோம் அப்படின்றத ரோஹிணி கிட்ட காமிக்கிறாங்களாம். பாருங்க ரோஹிணி, நாங்கள் சண்டையில் தான் இருக்கோம், நீங்கள் நினைக்கிற மாதிரி நாங்கள் ஒற்றுமையாலாம் கிடையாது. இந்த மாதிரி பண்ணும்போது ரோஹிணி கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க ஃபஸ்ட்டு வந்து கிரிமினல், அதுக்கப்புறம் தான் ரோஹிணி அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். ஸோ அவங்க எவ்வளோ பெரிய கிரிமினல், அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். ஆனால் இவங்களுக்கு நல்லா தெரியாது இல்லையா? அதனால இவங்க வந்து ரோஹிணியை ரொம்பவே தப்பாக எடை போட்டுட்டாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை.
அப்போ சுருதி ஒரு விஷயத்தை கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ரோஹிணி எனக்கு வந்து சமைக்க தெரியாது, என்னால் சமைக்க முடியாது, அதை பற்றி எனக்கு நாலேஜே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சது டப்பிங் தான், அதை பற்றின ஏதாவது பண்ண சொன்னால் நான் கண்டிப்பாக பண்ணுவேன். ஆனால் நீங்கள் அப்படி கிடையாது, உங்களுக்கு சமைக்க தெரியும், நீங்கள் மீனாவுக்காக என்ன பண்ண போகிறீங்க, உங்களோட ஐடியா என்ன அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ரோஹிணி வந்து முழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு என்னடா சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களுக்கும் பயம் இருக்குது, நம்மளை எதுவும் வேலை சொல்லிடுவாங்களா, நம்மளை எதுவும் வேலை ஏவிடுவாங்களா அப்படின்ற ஒரு பயம், ஒரு கவலை அவங்களுக்கு இருக்குது. அப்படி இருந்தும் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, உங்களோட வேலைலாம் அதுதான், ஆனால் என்னோட வேலை எப்படியாவது முத்துவோட மொபைலை எடுத்து அதில் இருக்கிற வீடியோவை நான் காப்பி பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க பேசுகிறாங்க. யாருக்கு என்ன தேவையோ அது அவங்களுக்கு புரியுது. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் முத்து மீனா இவங்க ரெண்டு பேர்த்த ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டி விடணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக பிளான் பண்ணி திட்டம் போட்டு காய் நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன தான் பண்ணாலும் அவங்க நினச்சது தான் நடக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா இவங்க என்ன தான் முட்டி முட்டி சில விஷயங்கள் பண்ணாலும் அவங்க ஈஸியாக அதை அசால்ட்டாக ஒரு கையில் ஒரு சின்ன பால் மாதிரி தூக்கி போட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. ரோகிணியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கிற தகுதி, கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்குது. சரி, இப்போ சிட்டிக்கு பிரச்சனைக்கு வருவோம். ஏன்னா சிட்டியை பற்றின விஷயங்கள் தெரிஞ்சிருச்சு. சிட்டி என்ன சொல்லியிருந்தான் அப்படின்னா, நான் தான் வந்து மாட்டி விட்டேன், அதாவது தினேஷை வந்து போலீஸ்கிட்ட நான் தான் பிடிச்சி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். அந்த விஷயம் ரோகிணிக்கு தெரிஞ்சிருச்சு. என்ன தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, அதை செஞ்சது சிட்டி கிடையாது, முத்து தான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு. ஸோ இந்த விஷயத்தை வச்சு சிட்டிட்ட சொல்கிறாங்க, டே இங்கே பாரு, நீ என்கிட்ட என்ன சொன்ன, நீ போன வாரம் இந்த மாதிரி நீ தான் பிடிச்சி கொடுத்த அப்படின்னு சொன்ன, ஆனால் உண்மை என்ன, உண்மையை சொல்லு, என்கிட்ட ஓப்பனாக சொல்லு, அந்த விஷயத்தை பண்ணது நீயா இல்லை நம்ம முத்துவா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, அதாவது முத்துவும் பண்ணால் நானும் பண்ணேன், ஏன் அப்படின்னா அந்த பாட்டியை இடிச்சது நான் தான், அதாவது தினேஷ் இடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி பழிய அவன் மேலே தூக்கி போட்டது நான் தான், எனக்கு தான் அதில் முக்கியமான பங்கு இருக்குது, ஆனால் இடையில தான் அவன் என்ன பண்ணிட்டான், முத்து உள்ளே வந்து அந்த பிளானே கெடுத்துட்டான் அப்படின்ற மாதிரி சிட்டி சொல்ல, ஸோ அப்போ தான் ரோகிணி புரிஞ்சுக்கிறாங்க, ரைட்டு எப்படியோ ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடந்திருக்குது, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான், ஆனால் இப்போ மறுபடியும் எனக்கு கெட்ட விஷயம் ஆரம்பிச்சிருச்சே அப்படின்ற மாதிரி நம்ம ரோகிணி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் ரோகிணி என்ன பண்ண போகிறாங்க, அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்படியாவது அந்த வீடியோவை எடுத்துடணும், வீடியோவை எடுத்து நம்ம முத்துவை மாட்டி விட்டு அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும், அவரை கேவலப்படுத்திடணும், அவர் வந்து நிம்மதியாகவே இருக்கக்கூடாது வாழ்க்கையில், அவருக்கு சந்தோஷம் அப்படின்ற ஒரு விஷயமே எங்கேயுமே கிடைச்சிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக பக்காவாக ஒவ்வொரு விஷயத்தையும் ஸ்கெட்சு போட்டு, ஸ்கெட்சே தேவை கிடையாதுங்க, பிளான் போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படா இவனை மாட்டி விடலாம், எங்கடா இவனை கவுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து, அதாவது ஒவ்வொரு விஷயமா செதுக்கி செதுக்கி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இது எங்கே கொண்டு போய் முடிய போகுது அப்படின்னா, அவங்க பண்ணுற எல்லா விஷயமும் அவங்கள நோக்கி தான் திரும்ப போகுது. இப்போ வரைக்கும் அவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த பிரச்சனையெல்லாம் நம்மளை எதுவும் செய்யாது, நமக்கு வந்து இதனால் எந்த ஒரு பாதிப்பும் வராது, எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பு காத்திருக்க போகுது அப்படின்றது அவங்களுக்கு தெரியலை. ஏன் அப்படின்னா இந்த விஷயம் எல்லாத்தையும் முத்து ஒன்னோட ஒன்று கனெக்ட் பண்ணி பார்த்தார் அப்படின்னா இந்த விஷயத்தை எல்லாத்தையும் பண்ணது யார், இதற்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்ற எல்லா உண்மையும் அவர் ரொம்ப ஈஸியாக சுலபமாக கண்டுபிடிச்சிடுவார். அவங்களால அவ்வளோ ஈஸியாலாம் தப்பிச்சிட முடியாது. ஸோ அதனால இவங்க வந்து ரொம்பவே பொறுமையாக இருந்து செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறையா இருந்தாலும் இப்போ ரோகிணி அவசரமாக தேவையில்லாத ஒரு சிக்கலில் போய் மாட்டுறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூஜை, அதாவது இந்த கொலு பூஜை இருக்கு இல்லையா, ஒம்பது நாள் பூஜை முடிகிறதுக்குள்ளே எப்படியாவது முத்துவோட மொபைலை நான் கைப்பற்றுவேன் அப்படின்னு சபதம் எடுத்திருக்காங்க. அவங்க வந்து சொல்லக்கூட கிடையாதுங்க, எப்படியாவது நான் கைப்பற்றியே தீருவேன் அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய சபதம் எடுக்கிறாங்க. இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நமக்கு தெரியும். அவங்க நினைக்கிறது நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாதே. ஸோ அதனால் இதிலிருந்து அவங்க தெரிஞ்சுக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, கூடிய சீக்கிரமே ரோகிணிக்கு ஒரு தரமான சம்பவம் காத்திருக்குது. நம்ம இவ்வளோ நாள் என்ன ஒரு விஷயத்தை எதிர்பார்த்தோமோ அந்த விஷயம் நடக்கிறதுக்கான நேரம் ரொம்பவே நெருங்கி வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் ரோகிணி பண்ணுற ஒவ்வொரு தப்பையும் முத்து வந்து கண்டுபிடிக்க போகிறாரு. அது மட்டும் கிடையாது, ரோகிணியை எங்கே அடித்தா வலிக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு ரோகிணி யார், எங்கேருந்து வந்திருக்கா, அவளோட நோக்கம் என்ன, அவளோட வேலை என்ன, அவளோட செயல் திட்டம் என்ன, அவளோட பிளான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அக்கக்கா பிரிக்க போகிறாருங்க. இதுதாங்க இதுக்கப்புறம் நடக்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். இது வரைக்கும் அவர் நினச்சி கூட பார்க்காத சம்பவங்கள் அவர் கண்டிப்பாக யோசிச்சு கூட மா யோசிச்சு கூட மாட்டார். இப்படியெல்லாம் ரோகிணி பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கிடையாது, வீட்டில் யாருமே யோசிச்சிருக்க மாட்டாங்க. ரோகிணி இப்படிலாம் பண்ணுவாங்களா, ரோகிணி இப்படிப்பட்ட ஆளா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக யாருமே தன்னோட மைண்டில் கூட சிந்திச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது ரோகிணியோட கேரக்டர். அது எல்லாத்தையும் முடிவுக்கு கொண்டு வர்றது தான் இதுக்கப்புறம் நடக்கிற ஒரு தரமான சம்பவம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா செம்மையாக போய்கிட்டு இருக்குது எபிசோடு, அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அதனால நம்ம ரோகிணி மாற்ற எபிசோடு சீக்கிரமே வர்றதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. முத்துவை இந்த விஷயத்தில் சிக்க வச்சிட்டாங்க அப்படின்னா, ஏன்னா இது வந்து சாதாரண விஷயம் கிடையாதுங்க. முத்துவோட மொபைல்லேருந்து அந்த வீடியோ மட்டும் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது எவ்வளோ பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும் அப்படின்றது நம்மளை விட முத்துவுக்கு நல்லா தெரியும். ஏன்னா அது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அன்னைக்கே அவர் அழிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சாரு. அன்னைக்கே அவர் அழிச்சிருந்தாருன்னா கண்டிப்பாக இந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கேள்விக்குறிதான். அந்த விஷயத்தை அவர் அன்னைக்கே செஞ்சிருந்திருக்கலாம். ஆனால் செல்வத்தோட பேச்சு கேட்டு இந்த வீடியோ இருந்தால் இருந்துட்டு போட்டும் அப்படின்னு அவர் செஞ்ச ஒரு தப்புனால இப்போ என்ன பிரச்சனை நடக்க போகுது அப்படின்னா, அந்த மொபைலில் இருக்கிற வீடியோ ரிலீஸ் ஆக போகுது. அந்த பிரச்சனை காரணம் நம்ம முத்து தான் அப்படின்னு சொல்லி முத்து மேலே வீண் பழி, ஏற்கனவே நிறையா பழி அவர் சுமந்துக்கிட்டு இருக்காரு. அதில் பத்தோட பதினொன்னா இது ஒரு வீண் பழி அவர் மேலே விழுக போகுது. அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம முத்து எப்படி தப்பிக்கிறாரு, அதற்கான குற்றவாளி யாரு, ஏன்னா தான் அந்த வீடியோ விஷயத்தை பண்ணலை அப்படின்றது அவருக்கு மட்டும் நல்லா தெரியும். மீனா கூட ஒரு கட்டத்தில் அவரை நம்பலை, ஒருவேளை இப்படி பண்ணியிருப்பாரா அப்படின்ற ஒரு யோசனை அவங்களுக்கு வந்துருச்சு, தோண ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவரை யாருமே இப்போதைக்கு நம்பலை, முத்துவை இவர் இப்படி பண்ணியிருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க கூட கிடையாதுங்க. ஸோ கொஞ்சமாவது யோசிச்சிருந்தாங்க அப்படின்னா முத்து இப்படி பண்ண மாட்டார், ஒரு நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கும். ஆனால் யாருமே அந்த விஷயத்தை பற்றி யோசிக்கவே இல்லை. இவர் இப்படி பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே மைண்ட்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஒருவேளை இவன் வந்து கோவத்தில் பண்ணியிருப்பான் அப்படின்ற மாதிரி எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்றது முத்துக்கு மட்டும்தான் தெரியும். தான் எந்த ஒரு தப்பும் பண்ணலை, தனக்கு இருக்கிற ஒரு நல்ல மனசு யாருக்கும் இல்லை அப்படின்றது அவருக்கு நல்லா புரியும். புரிஞ்சாலும் என்ன பண்ணுறது, வீண் பழி சுமந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தில் அவர் மாட்டிக்கிட்டாரு. அதுலேருந்து அவரால் தப்பிக்க முடியல. இப்போ மாட்டிக்கிட்டு அவர் முழிக்கிறாரு, எப்படின்னா அந்த விஷயத்துலேருந்து வெளியே வரலாம் அப்படின்னு முழிக்கிறாரு. ஆனால் அதற்கு பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான், உண்மையான குற்றவாளி யார் அப்படின்றத கண்டுபிடிச்சா மட்டும்தான் அவர் வந்து வெளியே வர முடியும். இதுதான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் இவர் மேலே இருக்கிற கரை இருக்கத்தான் செய்யும். எப்படியாவது தன் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி நிரூபிக்கணும் அப்படின்னு ரொம்ப பிரயாசப்படுறாரு நம்ம முத்து.
அதற்காக கண்டிப்பாக நம்ம அவருக்கு சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். உங்களால் முடியும் முத்து, நீங்கள் உண்மையான குற்றவாளியான ரோஹிணியை கண்டுபிடிக்கிறீங்க, அவங்களுக்கு ஒரு சரியான தண்டனை வாங்கி கொடுக்குறீங்க, வர வாங்கி கொடுக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. ஏன்னா ரோஹிணி இதுக்கப்புறம் தப்பிக்கவே விடக்கூடாது அப்படின்றதுல முத்து தெளிவாக இருக்காரோ இல்லையா, நம்ம தெளிவாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு முறையும் ரோஹிணி வந்து எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு ரொம்ப ஈஸியாக தப்பிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த விஷயம் இதுக்கப்புறம் நடக்கக்கூடாது அப்படின்றது தான் நம்மளோட ஆசைங்க. இதுக்கப்புறம் ரோஹிணி வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் ரொம்பவே ஆபத்தான ஒரு பாதை. முத்துக்கிட்ட எங்கேயாவது ஒரு இடத்துல மாட்டினா கண்டிப்பாக முத்து சும்மாவே இருக்க மாட்டார். ரோகிணியை எப்படி பழி வாங்கணுமோ அப்படி பழி வாங்கிடுவார். ஏன் அப்படின்னா முத்து ஒரு நல்ல மனுஷன், தன்கிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் வராத வரைக்கும் அவர் ஒரு நல்ல மனுஷன். தன் மேலே ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா எந்த எல்லைக்கும் போவார் அப்படின்றது நல்லா தெரியும். Thank you for வாட்சிங்.